எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்டகர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றி, ஆண் பெண் மற்றும் கண்ணில் படும் அனைத்தையும் உங்களுக்கு வசீகரித்து கொடுக்கக்கூடிய எளிமையான ஜனவசியம் என்றும் ராஜவசியம் என்றும் சொல்லக்கூடிய முறையை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையாக இருக்கும், செஞ்சு பயனினை அடையுங்க. பொதுவாக வசியம் என்று சொன்ன உடனேயே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடிய ஒன்று பார்த்தீங்கன்னா, இது நெகட்டிவ்க்கு தான் பயன்படுத்த முடியும், தீமைக்கு தான், நன்மைக்கு பயன்படுத்த முடியாதுன்னு தான் நினைப்பாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. நன்மைக்கும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நமக்கு பிடித்த கடவுளையோ தேவதையோ ஆணையோ பெண்ணையோ நம்மை நோக்கி ஈர்க்க செய்வது நல்ல விஷயமே. சினிமாவில் பார்க்குற மாதிரி நில்லுன்னா நிற்பாங்க, உக்காருனா உட்காருவாங்க, அதெல்லாம் நடக்காது. நம்ம மேலே இருக்கிற ஒரு பேட் இம்ப்ரெஷன், சில பேருக்கு நம்ம அவங்க மேலே பிரியமாக இருப்பாங்க, பட் அவங்களுக்கு நம்ம மேலே பிரியமே வராது. அது ஏன்னே தெரியாது. சைக்காலஜிக்கு பிரகாரமே அது நம்மளை பார்த்தாவே கடுகடு கடுன்னே இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கிறவங்களுடைய குணத்தை மாற்றி நம்ம மேலே ஒரு பாசிட்டிவ் ஒரு தாட்டையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் கொடுத்து நல்ல ஒரு நம்மளோட பேச வைக்கிறது, பழக வைக்கிறது, சொல்படி கேட்க வைக்கிறது, இதுக்கெல்லாம் இது பயன்படும். இன்னொன்று சத்துருகளுக்கு இது பயன்படும். இப்போ நான் சொல்கிற முக்கியமான விஷயம் சத்துருக்களுக்கு. இன்னைக்கு பல பேர் ஊரை விட்டு ஓடுறதுக்கு காரணமே சத்துருக்கள் தான். நான் எங்கள் ஊரில் இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க பொழைக்க விட மாட்டேங்கிறாங்க, சுற்றி இருக்கிறவங்களோட தொல்லை தாங்க முடியல. ஒரு பொட்டி கடை போட்டு பொழைக்கணும்னாலும் எங்களை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க, செய்ய முடியல, வாழ முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தான் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிட்டாங்க. இதுக்கும் இந்த மெத்தட் பயன்படும். எதிரிகள் சம்ஹாரமாவார்கள், எதிரியும் நண்பனாகி உங்களோடு பழகுவான் இந்த மெத்தட் பண்றதுனால. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப பயனினை கொடுக்கக்கூடிய மெத்தடாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. தாராளமாக செய்யுங்க, நல்ல பலன் உண்டு.
இதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வெண்கடுகு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது என்னங்க வெண்கடுகு அப்படின்னா, இதை பைரவ மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. மாந்திரீக சாஸ்திரத்திலே வெண்கடுகை பைரவ மூலிகை என்று சொல்லுகிறோம். சிவபெருமானினுடைய 64 வடிவங்களிலே மிக மிக சக்தி வாய்ந்த வடிவமாக சொல்லப்படுவது பைரவ வடிவம். அந்த பைரவரினுடைய அம்சம் பெற்ற மூலிகையாக அந்த பைரவருக்கு பணிவிடை செய்யும் பூதகணங்களாக வருவது இந்த வெண்கடுகு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சிவன் கோயிலுக்கு நாம போறோம். சிவனை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்திட்டு வரணும். அப்படி உட்காந்துட்டு வரும்போது பைரவர் நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு நம்மளோடு ஒரு பூதகணத்தை அனுப்பி வைப்பாராம். அதனாலதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா காலை தண்ணியில அலம்பிட்டு வராதிங்க, மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு உள்ள வராதிங்கன்னு சொல்லுவாங்க. ஏதாவது சோக வீட்டுக்கு தீட்டு வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ளே அப்படியே போக மாட்டோம். சில சமயங்களில் குளிச்சுட்டு அல்லது மூஞ்சி கை கால் கழுவிட்டு வரும். ஏன்னா நம்ம கூட வந்த எல்லாமே அதோட கழிஞ்சு போகணுங்கிறதுக்காக. பட் கோயில் குளங்களுக்கு போகும்போது, குறிப்பாக சிவனாலயம் போயிட்டு வரும்போது தண்ணீரை வச்சு கை கால் அலம்பிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்குள்ளே வரும். அது காரணம் தான், நம்மளோடு ஒரு தெய்வீக சக்தியை நான் அந்த தெய்வம் அனுப்பி வைக்கும், தேவதையை. அந்த தெய்வம் நம்மளோட பிரச்சனையை தீர்த்து வைக்கும். ஸோ அந்த பூதகணம், அந்த அம்சம் பெற்றதுதான் வெண்கடுகு. எல்லார் வீட்லேயும் வெண்கடுகு கண்டிப்பாக இருக்கணும். முக்கியமாக குழந்தைகள் இருக்கிற வீட்டில் வெண்கடுகு அவசியம் இருக்க வேண்டும். இன்னைக்கு குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனை, தூக்கமே இல்லைங்க, விழுந்து விழுந்து பயத்தில் விழுந்து விழுந்து வர்ற அலறாங்க, பிரச்சனைங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஹெல்த் ப்ராப்ளம் வருதுங்க. இதுக்கு மருத்துவ ரீதியாக பல காரணம் சொன்னாலும் ஆன்மீக ரீதியாக நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் சக்தியோட பிரச்சனை, இதெல்லாம் ஒரு ரீசனாக இருக்குது. இது சால்வ் ஆகணும் அப்படின்னாலும் வெண்கடுகு நம்ம வச்சுக்கணும். வியாபாரம் செய்கிறவங்க வெண்கடுகு வச்சுக்கணும், வியாபாரம் நல்லா நடக்கணுங்கிறதுக்காக. எப்படின்னா, வெண்கடுகை சாம்பிராணியோடு கலந்து அதை நெருப்பில் போட்டு அந்த புகையை வீடு மற்றும் தொழிலகங்களில் பரவ விடணும். வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு இதை செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்னைக்கு இதை செய்யணும். இந்த 2 நாள் செஞ்சீங்கன்னா தொழில் வசியம் ஏற்படும். வியாபார ஸ்தலங்களில் இந்த புகையை போட்டு பரப்பினீங்கன்னா தொழில் வசியம் ஏற்படும். கடைக்கு யாருமே வரலிங்க, ரொம்ப கஷ்டங்கிறவங்க கூட இதை செஞ்சீங்கன்னா கடைக்கு ஆள் வருவாங்க. வீடுகளில் செஞ்சால் பண விஷயம் ஏற்படும். பணமே இல்லைங்க, சம்பாதிச்ச பணம் எங்கே போகுது எப்படிங்கிறதுனே ஒன்றும் தெரியலிங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு பண வசியம் உண்டாகுவதற்கு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக பண வசியம் உண்டாகும். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆட்களை வசியம் செய்யறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெண் கடுகை நீங்கள் ஒரு தாயத்தில், வெள்ளி தாயத்தில் விபூதியோடு சேர்த்து வெண்கடுகை போட்டு அடைத்து அந்த தாயத்தை நீங்கள் உடலிலே கட்டிக்கொண்டால் கண்ணில் படும் அனைவரும் உங்களுக்கு வசியமாவார்கள். ஆண்கள், பெண்கள், மிருகங்கள், தேவதைகள் என்று, சத்ருக்கள் என்று கண்ணில் படும் அனைவரும் உங்களுக்கு வசியமாவார்களாம். விபூதின்னு சொல்லும்போது சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா விபூதி கொடுப்பாங்க, அது வாங்கிக்கோங்க. ஒரு வெள்ளி தாயத்து வாங்கிக்கோங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு காவாசி அளவுக்கு விபூதியை ரப்பிட்டு அரைவாசி அளவுக்கு வெண்கடுகை கொட்டிட்டு திருப்பி காவாசிக்கு விபூதியை ரப்பிட்டு அந்த அந்த தாயத்தை லாக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கருப்பு கயிறில் அல்லது சிவப்பு கயிறில் உடலில் கட்டிக்கோங்க. அவங்களோட கழுத்தில் அழகாக போட்டுக்கலாம். இப்படி போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லது. சகல விஷயமும் ஏற்படும். குழந்தைகளுக்கு போட்டு விடலாம், தேவதை விஷயம் ஏற்படும், தெய்வீக விஷயம் ஏற்படும். இதன் மூலமாக தீய சக்திகள் அந்த குழந்தையை அண்டாமல் தடுத்து காத்து ரட்சித்து இருக்கும். இந்த மாதிரி பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு, பலதரப்பட்ட விஷயங்களுக்கு இந்த ஒரு ரகசிய முறை பயன்படும். அதே மாதிரி வெண்கடுகோடு சேர்த்து மருதாணி இருக்கு இல்லையா, அந்த மருதாணி இலையும் காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடியும் வெண்கடுகோடு சேர்த்து சாம்பிராணியோடு கலந்து அதை நெருப்பில் போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் பரவ செய்தீர்கள் என்றால் வீட்டில் லக்ஷ்மி விஷயம் உண்டாகும். இது பல பேருக்கு தெரியாது. அதே மாதிரி மருதாணி இலையோட மருதாணி விதை இருக்கும், அந்த விதையையும் சேர்த்து கலந்து சாம்பிராணியில போட்டு தூபம் போட்டீங்கன்னா அந்த மருதாணி விதை மற்றும் வெண்கடுகு மற்றும் சாம்பிராணியின் கலந்த அந்த புகை இல்லங்களிலே பரவும் போது எவ்வளவு தர்திரம் அந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, அடியோடு நீங்கும். இதை வெள்ளிக்கிழமையில செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம், தர்திரமே வராது. குழந்தை இருக்கிற வீட்டில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. இந்த புகைப்பட்ட ஹெல்த்தில் இருக்கிற பிரச்சனை கூட தீருதுங்க. ஹெல்த் வைஸ் எனக்கு ப்ராப்ளங்க, ஏதாவது ஒரு நோய் வந்துட்டே இருக்குதுங்க, ரொம்ப ரொம்ப சிரமம் தாங்கிறவங்க கூட இதை செஞ்சா உடல்ல இருக்கிற நோய் கூட தீருது. சகல நோய்களையும் தீர்க்கும் வசீகர ஆற்றல் இந்த தூபப்பொடிக்கு இருக்குது. ஸோ மனிதர்களை வசியம் பண்ணுனா உடம்புல எடுத்து தாயத்தா போட்டுக்கோங்க. நாம லக்ஷ்மி வசியம் பண்ணுனா புகை போடுங்க, தீய சக்தியை விரட்டணும்னா தூபம் போடுங்க. இந்த மாதிரி நிறைய விதத்திலே வெண்கடுகு பயன்படுகிறது. இந்த பதிவிலே நான் வெண்கடுகை பயன்படுத்தி செய்யக்கூடிய வசிய முறையை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தணும், பயன்படுத்தி பயனினை அடையணும். இன்னொரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.